ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா அவுட்டிங் விலாக் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புளியம்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே இருக்கிற ஏழூர் தர்காவுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த தர்காவில் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சந்தனக்கூடம் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கும். எனக்கு இது வந்து ஃபஸ்ட் டைமு. சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து ஒரு 7:30 கிளம்புனோம் ஃபேமிலியோட. இப்போ வந்து புளியம்பட்டியில் வந்து ரீச் ஆகிட்டோம். மணி வந்து ஒரு 8, 8:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. Okay, tea, coffee, juice, snacks இந்த மாதிரி எல்லாருமே ஃபேமிலியோடு உட்காந்து எல்லாமே சாப்பிட்டு அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் உள்ளே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம ஆட்டோவை எடுத்துகிட்டு உள்ளே இப்போ வந்து கிளம்பிட்டோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ரீச் ஆகும்போது ஒரு 10:30 மணி 11 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆட்டோவை பார்க் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து நம்ம வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ்லேருந்து லைட் செட்டிங் எல்லாமே போட்டு நல்லா டெக்கரேஷன் பண்ணி செம்மையாக பண்ணியிருந்தாங்க. நிறையா சைடில் வந்து கடை அது இதுன்னு எல்லாமே இருந்துச்சு. ஓகே, அதெல்லாம் அப்புறமா வந்து பார்த்துட்டு நம்ம வந்து திங்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலான்னு சொல்லி உள்ளே போனோம். உள்ளே தான் போயிட்டுருக்கோம். உள்ளே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு இருந்துச்சு. நிறையா லைட் செட்டிங்கெல்லாம் போட்டு செம்மையாக அழகாக பண்ணியிருந்தாங்க. ஓகே, இப்போ டைம் ஆயிடுச்சு, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபாத்தியா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் என் ஹஸ்பண்டு, அவங்க அப்பா, அப்புறம் அவங்க தம்பி, அவங்களோட ரிலேஷன் எல்லாருமே வந்து ஃபாத்தியா தான் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். மணி வந்து அப்படியே ஒரு 12 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா துவாலாம் ஓதிட்டு பயான் அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஓகே, சாப்பிட வரவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிட தான் போயிருந்தோம். ஃபுல்லாக சாப்பிட்டு எல்லாமே முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பிட்டு பக்கத்தில் கடை இதெல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, சரி போய் எல்லாமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நேம் போட்டு இந்த மாதிரி கீ செயினில் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி நிறைய க்ரௌடாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளும் போய் ஒரு ஞாபகமாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்று வாங்கினேன். என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இல்லை ரெண்டு வாங்கிக்கோ, நீ ஒன்று நான் ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ஆளுக்கு ஒன்று வந்து கீ செயின் வாங்கிட்டேன். அப்புறம் பசங்களுக்கு தேவையான திங்ஸு, கொஞ்சம் பேங்கிள்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நான் திங்ஸ் எல்லாமே நான் வாங்கினேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 1:30 இருக்கும். நம்ம சின்ன பையன் வந்து தூங்காமல் தீனியெல்லாம் சாப்பிட்டு விளையாண்டுட்டு இருந்தார் ஜாலியாக ஆட்டோவில் உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் சரி வாங்க நம்மளும் அப்படியே ஒரு வாக் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் போயிட்டுருக்கோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2, 2:30 மணி ஆயிடுச்சு. 3 மணிக்கு தான் வந்து சந்தன குடம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் நாங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் 3 மணி ஆயிடுச்சு. சரி ஓகே, சந்தன குடம் எடுக்க போகிறாங்க வாங்கன்னு சொல்லி எல்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. இப்போ அங்கே தான் போனோம். உள்ளே ஒரு 1/4 மணி நேரம் நடந்து போனோம். அங்கேருந்து கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி இந்த சந்தன குடம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக வந்து பண்ணியிருந்தாங்களாமா. ஏன்னா எனக்கு இது வந்து ஃபஸ்ட் டைமு. நான் ஏற்கனவே போயிருக்கேன் இந்த தர்காவுக்கு, பட்டு சந்தன குடம் வந்து எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ வந்து உள்ள தர்காக்குள்ளே வந்து உள்ள என்ட்ரன்ஸ் ஆயாச்சு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடத்தை வந்து இறக்கி வைக்காமல் 3 ரவுண்டு வந்து சுற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து பசங்க வந்து எல்லாருமே வந்து சுற்றிட்டு இருக்காங்க. சுற்றி முடிச்சுட்டு உள்ளே கொண்டு போய் உள்ளே அடக்கமாயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த பூ சந்தனம் எல்லாமே போட்டு நல்லா துவாலாம் ஓதிட்டு பயான்லாம் ஓதி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சீர்னி அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து எல்லாமே வாங்கிட்டு நாங்களும் எல்லாம் துவாலாம் கேட்டுட்டு அங்கேருந்து காலையில் 4:30 மணிக்கு கிளம்புனோம். வீட்டுக்கு வந்து சேரும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இதோட விலாக் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.